நாட்டில் இனவாதமும் இனங்களுக்கிடையிலான பாகுபாடும் அதிகரித்து வருவது மிகுந்த வருத்தமளிப்பதாக இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ தெரிவித்துள்ளார். இனவாதமான செயல்களும் வார்த்தைகளும் நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்கும். எனவே அது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று என்றார் அவர். சோளம் விற்பவர் இந்தியர்களை கீழ்த்தரமாக அடையாளப்படுத்திய வைரல் சம்பவம் தொடர்பில் அமைச்சர் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். இந்திய சமூகத்தை அவமதிக்கும் வார்த்தைகளை பயன்படுத்திய அச்சம்பவம் விரைவாக விசாரிக்கப்பட வேண்டும் என்றும் கோபிந்த் சிங் வலியுறுத்தினார். இன, மத, மொழி வேறுபாடின்றி ஒவ்வொரு தனி மனிதனும் இந்நாட்டில் கண்ணியமாக நடத்தப்பட வேண்டும். இதற்கு மலேசியர்கள் ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டியது அவசியமாகும். ஒற்றுமையும் பரஸ்பர மரியாதையும் மலேசியர்களை வழிநடத்தும் முக்கிய கொள்கையாக அமைந்தால் மட்டுமே வளமான சுபிட்சமான நாடாக மலேசியா தொடர்ந்து நிலைக்க முடியும் என்பதை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். சிலாங்கூர் செப்பாங்கில் சாலையோரம் சோளம் விற்கும் மலாய்க்கார குடும்பம் இனவெறியிலான அறிவிப்பு அட்டையை வைத்த சம்பவம் வைரலாகியுள்ளது. இங்கு கிளைஞருக்கு சோளம் கிடையாது என அநாகரிகமாக அறிவிப்பு வைக்கப்பட்டதற்கு சமூகத்தில் கடும் கண்டனம் எழுந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கே கே மார்ட் கடையில் விற்கப்பட்டு ஜனவரியில் சர்ச்சையான ஹாம் அண்ட் சீஸ் சாண்ட்விச் ரொட்டிகளில் பன்றி இறைச்சி கலக்கப்படவில்லை. உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சான கே பி டி என் அதனை உறுதிப்படுத்தியது. அந்த சாண்ட்விச் ரொட்டிகளில் பன்றி மரபணு கண்டுபிடிக்கப்படவில்லை என ஜனவரி இருபதாம் தேதி பெறப்பட்ட ஆய்வுக்கூட சோதனை அறிக்கை தெரிவித்துள்ளதாக அமைச்சர் அர்மிசான் அலி கூறினார். என்றாலும் அந்த சாண்ட்விச் தயாரிப்பு நிறுவனமும் அதன் இயக்குநரும் ஹலால் முத்திரையை அனுமதியின்றி பயன்படுத்தியதாக பதினான்கு குற்றச்சாட்டுக்களை எதிர்நோக்கியுள்ளனர். ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டும் விட்டது. அந்த விவகாரத்தில் தமது அமைச்சு தாமதமாக செயல்பட்டதாக கூறப்பட்டது குறித்து கருத்துரைத்த போது அவர் அவ்வாறு சொன்னார். மலாயா பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள கே கே மார்ட் கடையில் விற்கப்படும் ஹாம் அண்ட் சீஸ் சாண்ட்விச் ரொட்டிகளின் ஹலால் தன்மை குறித்து மாணவர் அமைப்பொன்று ஜனவரி பத்தாம் தேதி வீடியோ வெளியிட்டு சந்தேகத்தை எழுப்பியது. இதையடுத்து அந்த சாண்ட்விச் ரொட்டி தயாரிப்பு தொழிற்சாலையில் சோதனைகள் நடத்தப்பட்டன. அதே சமயம் சாண்ட்விச் மாதிரிகள் சோதனைக்காக ரசாயனத்துறைக்கு அனுப்பப்பட்டன. ஹாம் என்பது ஆரம்பத்தில் பன்றி இறைச்சியில் செய்யப்பட்டதாகும். எனவே கோழி மற்றும் வான்கோழி இறைச்சிகளில் செய்யப்பட்டிருந்தால் பொட்டலத்தில் அது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும் என்பதே அதன் விற்பனையை எதிர்ப்பவர்களின் வாதமாகும். தற்போது இந்த ஹாம் அண்ட் சீஸ் சாண்ட்விச் ரொட்டிகளில் பன்றி இறைச்சி கலக்கப்படவில்லை என உறுதியாகியிருப்பதால் சர்ச்சை முடிவுக்கு வரும் என நம்பப்படுகிறது.
நீண்ட பள்ளி விடுமுறைக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கல்வியாண்டு இன்று தொடங்குகின்றது. இந்த நிலையில் தங்களின் கல்வி பயணத்தை தமிழ் பள்ளி வழி தொடங்குகின்ற மாணவ செல்வங்களுக்கு மஇகா சார்பில் அதன் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் பாராட்டும் வரவேற்பும் தெரிவித்துள்ளார். இந்த மண்ணில் நம் சமுதாயத்திற்கு அரணாக விளங்கக்கூடியவை நம் தமிழ் பள்ளிகள்தான். சமுதாயத்தின் பண்பாட்டு பாரம்பரிய அடையாளமாக அவை விளங்குகின்றன. எனவே தமிழ் பள்ளிகளுக்கு தங்கள் பிள்ளைகளை அனுப்புகின்ற பெற்றோருக்கும் அவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளத்தை சிறப்பாக அமைக்கவிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் தமிழ் பள்ளியே நமது தேர்வு என்பதை முன்னிறுத்தி பரப்புரை மேற்கொண்ட சமூக இயக்கங்களுக்கும் தமிழ் பற்றாளர்களுக்கும் இந்த வேளையில் மஇகா சார்பில் அவர் நன்றியும் தெரிவித்துக் கொண்டார். தமிழ் பள்ளிகளுக்கு அன்று முதல் இன்று வரை காவலனாகவும் பாதுகாப்பு கேடயமாகவும் மஇகா விளங்கி வருகிறது. தமிழ் பள்ளிகளுக்கான உரிமையுடன் மானியம் உள்ளிட்ட வசதிகளுக்கும் மஇகா தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது. நம் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒவ்வொரு மாணவரையும் பட்டதாரியாக்கி அவர்களின் எதிர்காலம் சிறக்க மஇகாவின் கல்விக்கரமான எம்ஐஇடியும் என்றென்றும் தயாராக உள்ளது. அந்த வகையில் இடைநிலை பள்ளிகளுக்கு செல்கின்ற தமிழ் பள்ளி மாணவர்களும் மிகுந்த தன்னம்பிக்கையுடன் கல்வியில் கவனம் செலுத்த விக்னேஸ்வரன் கேட்டுக்கொண்டார். நம் சமுதாய எதிர்கால மீட்சிக்கு கல்வி ஒன்றுதான் பற்றுக்கோடு. அதனால் அனைத்து தரப்பு மாணவர்களும் கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதில் தலைச்சிறந்து விளங்க வேண்டுமென விக்னேஸ்வரன் வலியுறுத்தினார். பல்லின மக்கள் ஒற்றுமையாகவும் சகிப்புத்தன்மையுடனும் வாழும் இம்மலேசிய திருநாட்டில் அதனை சீர்குலைக்கும் வகையில் சில தரப்பினர் நடந்து கொள்வது வேதனை அளிக்கிறது. ஆக கடைசியாக செப்பாங் சோழ வியாபாரி ஒட்டுமொத்த இந்தியர்களையும் இழிவுபடுத்தி மனதை புண்படுத்தியுள்ளார். அவர் பயன்படுத்திய வார்த்தை இந்தியர்கள் மத்தியில் அவச்சொல்லாக பார்க்கப்படுகிறது. அதன் பயன்பாடு ஏற்கனவே பல முறை சர்ச்சையான போதும் இதுவரை தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மக்கள் புகார் அளிக்கும் வகை அதிகார தரப்பு காத்திருக்குமா என மலேசிய இந்து ஆலயங்கள் மற்றும் இந்து அமைப்புகள் பேரவையான மஹிமாவின் தலைவர் டத்தோ என் சிவகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த சோழ வியாபாரியின் செயல் வைரலாகி மூன்று நாட்களுக்கும் மேலாகிவிட்டது. இன்னும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சும் அதிகார தரப்பும் இதற்காக காத்திருக்கின்றன. இது போன்ற விஷயங்களில் அதிகாரப்பூர்வ புகார் கிடைக்கும் வரை காத்திருந்தால் நிலைமை கைமீறி போய்விடும் என்பது அமைச்சுக்கு தெரியாதா? இதனால் தான் மக்கள் அதிருப்தி அடைகின்றனர் என சிவக்குமார் காட்டமாக கூறினார்.
மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் இதனை கண்டித்துள்ளார். அவரை போன்று பிற மக்கள் பிரதிநிதிகளும் இதனை கண்டிக்க வேண்டும். தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சரவணன் இந்த விவகாரத்தை மக்களவைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றும் சிவக்குமார் வலியுறுத்தினார். அதே சமயம் உணர்ச்சி பூர்வமான விஷயங்களை தொடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஒருமைப்பாட்டு அமைச்சு நல்லிணக்க அமலாக்க அதிகாரிகளை நியமிக்க வேண்டும். இது தவிர இன விவகாரங்களை ஒரே அமைச்சின் கீழ் வைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் பரிந்துரைத்தார். திரங்கானு புக்கிட் பெஸ்ஸி அருகே எல் பி டூ இரண்டு எனப்படும் இரண்டாவது கிழக்கு கரை நெடுஞ்சாலையில் புல்வெட்டும் தொழிலாளி ஒரு கையெறி குண்டை கண்டெடுத்தார். நேற்று மதியம் பனிரெண்டு ஐம்பது மணியளவில் அக்குண்டு கண்டெடுக்கப்பட்டது. உடனடியாக போலீஸ் அவசர எண்ணுக்கு அழைத்து அவர் தகவல் கொடுத்ததாக டுங்குன் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் மைசூரா அப்துல் காடிர் தெரிவித்தார். இதையடுத்து சம்பவ இடம் விரைந்த போலீஸ் பாதுகாப்பு கருதி நெடுஞ்சாலையின் இரண்டு வழி பாதைகளையும் சுமார் முன்னூறு மீட்டருக்கு மூடியது. வெடிகுண்டு ஒழிப்பு குழு வரவழைக்கப்பட்டு மாலை நான்கு மணி அளவில் அந்த கையெறி குண்டு அழிக்கப்பட்டது. அக்குண்டை அங்கு யார் வீசி சென்றார்கள் என்பது உள்ளிட்ட விஷயங்களை கண்டறிய போலீஸ் மேற்கொண்டு விசாரித்து வருகிறது.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகோனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
சிலாங்கூர் ஷா ஆலாமில் நிகழ்ந்த பயங்கர சம்பவம் ஒன்றில் மூன்று மாத சம்பள பாக்கியால் ஆத்திரமுற்ற ஊழியர் மளிகை கடை மேலாளரை இறைச்சி வெட்டும் கத்தியால் வெட்டி கொன்றார். செக்ஷன் ஏழில் உள்ள மளிகை கடையில் வெள்ளிக்கிழமை காலை நாற்பத்தைந்து வயது வங்காளதேச ஆடவர் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தது கண்டு பொதுமக்கள் போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். பிப்ரவரி பத்தாம் தேதி தன் கைக்கு வந்திருக்க வேண்டிய ஈராயிரம் ரிங்கிட்டுக்கும் மேற்பட்ட சம்பள தொகை வராததால் சந்தேக நபர் கோபமடைந்துள்ளார். இதனால் மேலாளருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர் திடீரென கடையிலிருந்த இறைச்சி வெட்டும் கத்தியை எடுத்து அவரை பல முறை வெட்டினார். தலை, உடல் மற்றும் கைகளில் வெட்டுக்காயங்களுக்கு ஆளான கடை மேலாளர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து மாண்டார். இதையடுத்து முதன்மை சந்தேக நபர் உட்பட ஐந்து வங்காளதேசிகளை போலீசார் விசாரணைக்காக கைது செய்தனர். அவர்களில் இருவர் பெண்களாவர் என ஷா ஆலாம் போலீஸ் கூறியது.
G M Indians பெருமையுடன் வழங்கும் Selangor Global Bollywood Bazaar and Viral Food Festival இருபத்தாறு பிப்ரவரியிலிருந்து இரண்டு மார்ச் வரை ஏயோன் மால், புக்கிட் ராஜா, கிளாங், சிலாங்கூரில். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், பிரியாணி, பானிபூரி, பஞ்சாபி ஸ்வீட், kunafa, goli soda, cheese nachos, wholesale விலையில் கோலிவுட், பாலிவுட் சாரிகள், kids wear, home accessories, Punjabi suits, kurta, kurtis, lehenga என எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்டட் விலையில் ஏயோன் மால், புக்கிட் ராஜா, கிளாங், சிலாங்கூரில். Big sale, big discount.